அசுவதி நட்சத்திரத்துக்கு பல பெயர்களை வைத்திருக்கிறார்கள். அந்த அந்த பெயர்களின் இயல்பை இந்த நட்சத்திரம் கொண்டு இருக்கிறது என்ற அடிப்படையில் இரலை, பரி, கிள்ளை, வாசி, கொக்கு, மா என்று பல பெயர்களில் அஸ்வதி நட்சத்திரம் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் இரலை என்ற பெயர் எதுக்காக என்ன சொல்றதுன்னு பார்த்தோம்னா, அது ஒரு சிறு மூலிகை, நுண்ணிய தாவரமாக வளர்ந்து ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படும் ஒரு சிறு மூலிகை. அஸ்வதி நட்சத்திரத்தோட தொடர்படி பார்த்தோம்னா, அஸ்வதி நட்சத்திரம் என்பது ஒரு மருத்துவ சிகிச்சை சார்ந்த ஒரு நட்சத்திரம். நுண்ணிய மூலிகை, ஆயுர்வேத மூலிகை, நுண்ணிய மூலிகை இரலை என்றால் இது இந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தி வருகின்ற அடிப்படையில் இரலை என்றும் இந்த அஸ்வதி நட்சத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் பரி என்றும் சொல்லியிருக்கு. பரி என்பது அஸ்வதி நட்சத்திரத்தை தான் சொல்கிறாங்க. அது பரி என்பது பொதுவாக ஒரு குதிரையை குறிக்கிறது. அஸ்வ அஸ்வம் என்பது சமஸ்கிருதத்தில் குதிரை, தமிழில் பரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த குதிரையின் இயல்பு வேகம், ஸ்பீடு, ஸ்டார்டிங் பவர், இயல்பான வேகம், புத்திசாலித்தனம், ஸ்டார்டிங் பவர், ஹார்ஸ் பவர் அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி ஸ்டார்டிங் பவர், அப்போ வேகத்தை குறிக்கிறது. இந்த இயல்புகள் அஸ்வதியிலும் இருக்கிறது என்பதற்காகத்தான் பரி என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் அஸ்வதி நட்சத்திரத்தை மா என்று சொல்கிறாங்க. மாங்கிறது இந்த இடத்தில் மாம்பழத்தை குறிப்பதில்லை, மானை குறிக்கிறது. மான்கள் பொதுவாகவே ரொம்ப எச்சரிக்கை உணர்வாக இருக்கும், பய நல்ல ஸ்பீடாக இருக்கும், துல்லியமாக இருக்கும், துல்லியமான ஓட்டம் இருக்கும் அவங்கக்கிட்ட, மற்றும் அழகாகவும் இருக்கும். அதே போல் தான் இந்த நட்சத்திரத்திலையும் வேகம், புத்திசாலித்தனம், ஒரு ஸ்டேபிள் எனர்ஜி, ஒரு ஸ்டாண்டர்டு எனர்ஜி வந்து இந்த நட்சத்திரத்தில் இயல்பாகவே இருக்கிறது. அது மறுபடியும் இந்த அஸ்வதி நட்சத்திரத்தை கொக்குன்னு சொல்கிறாங்க. கொக்கு அதனோட இயல்பான தன்மை என்ன பார்த்தீங்கன்னா, அது ஒரு தன்னம்பிக்கையானது. ரொம்ப அமை ஒரு மீனை பிடிக்கிறவங்க ரொம்ப அமைதியாக இருக்கும், ஒரு தவம் போன்ற நிலைமையில் இருக்கும், அப்புறம் வேகமாக மீனை பிடிக்கும். அதே மாதிரி அஸ்வ அஸ்வதி நட்சத்திரம் ஒரு ஆன்மீக அமைதி, அப்புறம் அந்த தவம் போல் இருக்குது. மருத்துவத்தில் அருமையான ஒரு நட்சத்திரம் இது, மருத்துவம் சம்மந்தப்பட்ட நட்சத்திரம். புத்திசாலித்தனமான திடமான முடிவுகளை இந்த நட்சத்திரக்காரங்க எடுப்பாங்க. வேகமாக எப்படி மீனை பிடிக்குதோ கொக்கு, அதே மாதிரி புத்திசாலித்தனமான திடமான முடிவுகளை இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எடுக்கிறாங்க. அப்புறம் நீண்ட காலமாக கொக்கு காத்திருந்து செயல்படும். கொக்கு அப்படியே நின்றுட்டே இருக்கும் மீன் வரையும் வரைக்கும், வந்தோடனே படக்குன்னு பிடிக்கும். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரம் நல்லா திட்டமிட்டு எந்த ஒரு அவசர சூழ்நிலையிலும் தெளிவான முடிவுகளை இந்த அச்சு அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எடுப்பாங்க. இது இந்த குணம் கொக்கோடும் ஒத்து நட்சத்திரத்தோடும் ஒத்து போவதால் அது கொக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பெயரை கிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. கிள்ளை என்பது ஒரு இளமை இளமையான புதிதாக அரும்பக்கூடியது, இளமையாக அப்போதான் துளிர்விட துளிர்விடக்கூடியது என்ற அர்த்தத்தில் இதை கு குறிக்கிறாங்க. இந்த நட்சத்திரமானது ராசி மண்டலத்தில் முதல் ராசியாக ஆரம்பிக்கிறது. அது அந்த அஸ்வதி நட்சத்திரம் தான் காலபுருஷ தத்துவத்தில் முதல் நட்சத்திரம். அதாவது இளமை, அப்போ தான் அரும்ப ஆரம்பிக்குது ராசி மண்டலம் அப்படிங்கிற.